நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் தொகுத்தறி மதிப்பீட்டு பருவம் மூன்றாவது தேர்வுக்குண்டான ஒரு வினாத்தாள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோம்னா fifth standard Tamil term three, அது ஆனுவல் எக்ஸாமுக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர். இது வந்து லாஸ்ட் இயர் நடந்த ஒரு வினாத்தாள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த வருஷம் வந்து எப்படி கேட்பாங்க கொஸ்டின் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல் டெமோ தான் இது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு previous year old question paper, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான ஒரு வினாத்தாள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த ஒரு கொஸ்டின் பேப்பர். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கான வினாத்தாட்களை எப்படி கேட்டிருக்காங்க, என்னென்ன மாடலில் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஐந்தாம் வகுப்பு நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கான மாதிரி வினாத்தாட்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். Thank you.